அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எம் பள்ளியின் 5ஆம் வகுப்பு மாணவன் சுதீப் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். சுதீப், 5ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏற்றே ஏற்றி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலகேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், கன்று ஒன்று சொல்லேல், ஞாப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிர்செய், மண்பறித்து உண்ணேல், இயல்பு அல்லாதன செய்யேல், அரவம் மாட்டேல், இலவ பஞ்சு துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அல்லாதன செய்யேல், இளமையில் கல், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடி பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர் இனத்தினில், சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன தெரிந்து செய், சேரிடம் வந்து சேர், செய்யென திரியேல், சொற்சோர்வு படேல், சோம்பி திரியேல், தக்கோன் நனத்திரு, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடங்கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டுவாள், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பனை செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகேல், நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடங்கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடு பெறநில், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திரிந்து உண், பெரியாரைத் துணைக்கொள், பேதைமை அகற்று, பையலோடு இணங்கு, பொருள் தனைப் போற்றி வாழ், போர்த்தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடங்கொடேல், மிகைப்படச் சொல்லேல், மீதுண் விரும்பு, முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கு, மெல்லிநல்லார் தோள் செல், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி, வல்லமை பேசு, வாழ்து முன்கூறேல், வித்தை விரும்பு, வீடு பெறனில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டெனப் பேசேல், வேண்டி வினைசெய், வைகறை துயிலெழு, ஒன்னாரை தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி.
நன்றி.